എന്ത്? ഉം, ഇല്ല. ആ ആ പൂവ്.
மோளே.
ഷോ.
ஏய் ஏய். என்ன உள்ள போயிட்டா? ஒரு பொண்ணு ரெடி ஆகி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டு போறதுக்கு ஒரு குட்டி உலக போரே பண்ணிட்டு வந்துடலாம் போலயே. ரொம்ப மோசம். Too bad, very bad.
ആ ശരി, പൂ വെച്ചു. ആ ആ അയ്യോ, இன்னொரு വളയിടാ.
இது சரிப்பட்டு வராது. இந்த வரண்டி இப்ப பாரு. சீ கபா கூ ஜம் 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 ஜம்.
വളയും ഇട്ടു. ആ ആ ചേട്ടാ,
மாட்டிக்கிட்டியா? இனிமே என்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. வா கிளம்பலாம்.
ആ ചേട്ടാ, நான் இன்னும் ரெடி ஆயிട്ടില്ല.
ரெடி ஆகலையா?
ആ
ஏண்டி அதான் காஸ்டியூமு மேக்கப்பு சந்தனம்லாம் வச்சிருக்க, அப்புறம் என்ன ரெடி ஆகலன்ற?
கரெக்ட் சேட்டா, പക്ഷെ എന്തോ ഒന്ന് மிஸ் ஆகுണ്ട്. நிக்கி நான் போய் நோக்கிட்டு வரா.
ஏய் அதெல்லாம் முடியாது. எதுவா இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்தக்கப்புறம் பார்த்துக்கலாம். வா கிளம்பலாம்.
ആ അയ്യോ ചേട്ടാ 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 പ്ലീസ് ചേട്ടാ ചേട്ടാ.
ஆ வா வா வான்னு சொல்லிட்டேன்.
ഓ
Come on come on. ம் ஆ பைக் சாவி எங்கே இருக்கு? இங்கே வச்சேனா இல்லை வீட்டுக்குள்ளே வச்சேனா?
എന്ത് വയറ് വാങ്ങിക്കണോ?
ஐயோ ஒரு பாக்கெட் தானே இருக்கு.
അച്ചോ ഷോ, ഈ നേരത്തിന് എങ്ങനെ നടക്കണ? എന്ത് പറയാ
மோளே என்னாச்சு?
ചേട്ടാ?
ம் ஆ ஏய்
I think I am pregnant. ഓ ഇല്ല, I am in periods.
பிரெக்னண்டா? என்ன சடனா சொல்ற?
Sorry ചേട്ടാ, நான் கோயிല് വരില്ല.
ம்
നിങ്ങളെ கோயிല് പോയിട്ട് വാങ്ങ.
ஏய் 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 மோளே. ஐயோ என்னடா காலையிலேருந்து நல்லா போயிட்டு இருக்கே, எதுவும் நடக்கலேன்னு பார்த்தேன், நடந்துருச்சு, நடத்திட்டானுங்க.
Full வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.